Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம வந்து மகாநதி ப்ரமோ வந்துருச்சுங்க. ஸோ வாங்க என்ன நடந்துன்னு பார்த்துடலாம். ஸோ விஜய் வந்து நம்ம குமரனுக்கு கால் பண்ணுறாரு. குமரன் வந்து நிவின் வீட்டில் இருக்கார். ஸோ நிவின் கூட வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் விஜய் கால் பண்ணி, குமரன் பக்கத்தில் காவேரி இருந்தால் கொடுங்க அப்படின்றாரு கேஷுவலாக. குமரன் வந்து அப்படியா, அவ நான் இப்போ நிவின் வீட்டில் வந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி கொடைக்கானல் கிளம்பிட்டு இருப்பாளே அப்படின்னு வந்து சொன்னேன். இதை கேஷுவலாக சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க குமரன் அப்படின்போது, உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி குமரன் வந்து விஜய் கிட்ட கேட்குறாரு. விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகிறாரு, என்னடா இது திடீர்னு நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலைன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்மளுடைய வெண்ணிலா கிட்ட வந்து விஜய் வந்து நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருப்பார். இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருது. ஸோ சத்தியம் பண்ண இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி பஸ் ஸ்டாப்புக்கு வராரு நைட் டைமில் ஷூட்டிங்கு. ஸோ விஜயும் காவேரியும் மீட் பண்ணுறாங்க. விஜயை பார்த்தோன்னே காவேரி ஏஞ்சி ஓடுறாங்க. அவர் கையை பிடிச்சி இழுத்து கேட்குறாரு, நீ யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற, யாரை கேட்டு சத்தியம் பண்ண, என் குழந்தை மேலே யாரை கேட்டு சத்தியம் பண்ணுற வெண்ணிலா கிட்டலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க மேடம் சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வெண்ணிலா வந்து கார்லேருந்து இறங்குறாரு. Because Vijay வந்து கார்லேயே கூட்டு வந்திருக்காரு கையோட வெண்ணிலாவை. கூட்டு வந்துட்டு, உன்னுடைய லவ் உண்மையானது தான், நீ வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கும்போதே அவர் விட்டு விலகுற, அவரோட சந்தோஷத்தை தான் நீ முக்கியமாக எடுத்து பண்ணுற, உன்னுடைய லவ்லாம் வேறு லெவல் என் லெவலை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் காவேரி கையும் விஜய் கையும் பிடிச்சி சேர்த்து வச்சு ஒன்றா சேர்த்துறாங்க. ஸோ இதுதான் அந்த பஸ் ஸ்டாண்ட் சீனில் வந்து பிடிஎஸ்ஸாக நமக்கு வந்து லாஸ்ட் டைம் கிடச்சது இல்லையா? ஸோ அதோடைய ப்ரொமோ தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ ஹாப்பி எண்டிங் தான். அடுத்து என்னன்றதை நெக்ஸ்ட் பிடிஎஸ் ப்ரொமோ வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.